இப்படி இருந்தா தான் பாப்பாங்க. பாவாடைய கிழிச்சு தொடைய காட்டின நயன்தாரா. நடிகை நயன்தாரா சினிமாவுல நடிக்க வந்த புதுசுல அவங்களோட திறமைய யாருமே வெளிக்காட்ட முன்வராம அவங்களோட கவர்ச்சி அழகையே படத்துக்கு படம் காட்ட முயற்சி பண்ணாங்க. அத நயன்தாராவே அதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு படத்துலயும் இயக்குனர்கள் கேட்கறது மாதிரியே கவர்ச்சியை காட்டி நடிச்சிட்டு வந்தாங்க. இப்படியான சமயத்துல அவங்களோட திறமைய காட்டாமலே அவங்களோட சினிமா வாழ்க்கை அழிஞ்சிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல இருந்திருக்காங்க நடிகை நயன்தாரா. ஆனாலும் திறமைய காட்ட யாருமே வாய்ப்பு கொடுக்காம இருந்திருக்காங்க. இதனால அவங்க சினிமாவுல உச்ச நட்சத்திர நடிகை அப்படிங்கிற இடத்தை பிடிக்க முடியாம தள்ளாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துலதான் காதல் சர்ச்சையில வேற நயன்தாரா சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா பிரபுதேவாவை காதலிச்சப்போ அவரால ரொம்ப பெரிய சர்ச்சையை அனுபவிச்சதோட மனரீதியா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு வந்தாங்களாம். பிரபுதேவாவோட முன்னாள் காதலி நயன்தாரா பிரபுதேவாவோட உறவுல இருக்கிறத வச்சு ரொம்பவுமே கொச்சையா பேசினதோட நயன்தாராவை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு பேசியிருந்த விவகாரம் ரொம்ப பெரிய பூதாகரமா வெடிச்சது. ரசிகர்கள் நிறைய பேரு பிரபுதேவாவோட வாழ்க்கைய நயன்தாரா கெடுத்து சீரழிச்சுட்டாங்க அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சதால நயன்தாரா ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. இதனால சினிமாவுல நடிக்காமலேயே வீட்டுல முடங்கி இருந்துட்டாங்களாம். சில வருஷங்கள் அவங்கள திரைப்படங்கள் பக்கமே பார்க்க முடியாம இருந்தது. அந்த சமயத்துல கொஞ்சம் கொஞ்சமா மறுபடியும் திரைப்படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. சிம்பு கூட காதல் வயப்பட்டு அவர் கூட நெருக்கமா இருந்த புகைப்படங்கள், அப்புறம் லிப்லாக் போட்டோஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் சுச்சி லீக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு. அதனால ரொம்ப பெரிய சர்ச்சைகளை சந்திச்சு வந்த நடிகை நயன்தாரா அதுக்கப்புறமா சிம்புவையும் பிரேக்கப் பண்ணிட்டு தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு நினைச்சு திரைப்படங்கள்ல மட்டும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவங்களுக்கு பெருசா பட வாய்ப்புகளை யாருமே கொடுக்கல. சர்ச்சையான நடிகையா பேசப்பட்டதால இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கவே இல்ல. இதனால சொந்த ஊரான கேரளாவுக்கே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்தப்பதான் அட்லி இயக்கத்துல வெளிவந்த ராஜா ராணி படத்தின் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விக்னேஷ் சிவன் இயக்கத்துல நானும் ரவுடிதான், அப்புறம் அறம் மாதிரியான படங்கள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய நட்சத்திர அந்தஸ்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க சினிமா கெரியர் கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டு இருந்துச்சு. இப்படியான சமயத்துல ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதையை தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பிச்சு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற இடத்த பிடிச்சாங்க. பாலிவுட் சினிமாவுல தொடர்ச்சியா நடிச்சிட்டு வராங்க. கடைசியா அவங்க நடிப்புல வெளிவந்த அன்னபூரணி படம் ரொம்ப பெரிய தோல்வியை சந்திச்சுது. இப்போ மண்ணாங்கட்டி அப்படிங்கிற படத்துல நயன்தாரா நடிச்சிட்டு வராங்க. இப்படியான சமயத்துல பிரபல யூடியூப் விமர்சகரான அந்தணன் சமீபத்திய பேட்டி ஒண்ணுல நயன்தாரா பத்தி பேசியிருக்காரு. அதாவது நயன்தாரா முருகதாஸ் இயக்கத்துல கஜினி படத்துல நடிச்சப்போ அவங்க கவர்ச்சியான ரோல நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நயன்தாரா கவர்ச்சியான ஸ்கர்ட் போட்டுக்கிட்டு வந்து படப்பிடிப்புக்கு தயாரா இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல தொட தெரியற அளவுக்கு ட்ரெஸ் போட்டிருந்திருக்காங்க. அதை பார்த்த முருகதாஸ் அதிர்ச்சியாயி, என்னம்மா இது இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே நயன்தாரா, சார் நீங்க சொல்றபடி நான் போட்டுக்கிட்டு நடிச்சா ரசிகர்கள் திட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே முருகதாஸ் படத்தை யார் பாப்பாங்க அப்படின்னு கேட்க நயன்தாரா எதுவுமே பேசாம காஸ்டியூமரை கூப்பிட்டு கத்திரிக்கோல் கொண்டு வந்து அப்படியே நின்னுக்கிட்டே அவங்களாவே தான் போட்டிருந்த ஸ்கர்ட்ட கட் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் கவர்ச்சிய தூக்கலா காட்டி நடிச்சாங்களாம். இப்படிதான் நயன்தாராவ கவர்ச்சிக்காக மட்டுமே தமிழ் சினிமாவுல முன்னாடி ஒரு காலத்துல பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னு அந்தணன் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. நயன்தாரா இவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னோட சொந்த முயற்சியால இன்னைக்கு இந்த இடத்த பிடிச்சிருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டு நிறைய பேரு ஆச்சரியம் அடைஞ்சிருக்காங்க.